ஓம் அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக அற்புதமான பதிவு, மிக முக்கியமான பதிவு. என்னென்னா, நம்ம குருநாதர் கேளக்கிய சித்தரை பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? அந்த ஆதரவு தந்த அனைத்து மக்களுக்கும் மிக மிக நன்றி. இப்போ ஒரு நம்ம மிகப்பெரிய ஒரு ரகசியமான முறையை பார்க்க போகிறோம் குருநாதர் கேளக்கிய சித்தர், சரிங்களா? அவர் இப்போ நம்ம வழிபாடு பண்ணுறோம், நம்ம மந்திரங்கள் சொல்லி உச்சரிச்சுட்டே இருக்கோம். அப்போ என்ன பண்ணுறாருனா, நிறைய சூட்சம ரூபங்களில் வராரு, சரிங்களா? எப்படியெல்லாம் வராரு, நிறைய பேர்த்துக்கு இது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அவர் எந்தெந்த மாதிரி வராரு அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கலாம். அது நானும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். எப்படி வருவார்? ஃபஸ்ட்டு பட்டாம்பூச்சியாக வருவார், வாசனை திரவியங்களில் வருவார், வன் ரூபத்தில் வருவார், இந்த மாதிரி சூட்சமங்களை நடத்துவார், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் காலபைரவர் ரூபத்தில் வராரு, சரிங்களா? பைரவர்னால் உங்களுக்கு தெரியும், நாய் ரூபத்தில் வருவார். அந்த பைரவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே வருவார். நம்ம மெயின் வாசக்குள்ளேயே வந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்துட்டு கூட போவார், சரிங்களா? இல்லைன்னா கால் ஒரு காலாவது உள்ளார வச்சு வச்சுட்டு போவார். இந்த மாதிரி வச்சிட்டாரா நிச்சயமாக அது கேளக்கிய சித்தர் தான், நம்ம மகாகுருநாதர் கேளக்கிய சித்தர் தான் இங்கே தரிசனம் பண்ணியிருக்காரு அப்படின்றது நிச்சயம், சரிங்களா? அது போன்ற அவர் வந்து பல்வேறு நிகழ்வுகளை நடத்துகிறாரு. இப்போ என்னென்னா, உங்களோட ரிலேஷனோ உங்களோட நண்பர்களோ உங்களுக்கு மிக பழக்கமானவங்களோ ரொம்ப வருஷமாக உங்கள் வீட்டுக்கு வராமல் இருந்திருக்கலாம். ஒரு நாலஞ்சு வருஷம் வராமல் இருக்கும், பத்து வருஷம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நபர்கள் அந்த மாதிரி வரக்குள்ள கண்டிப்பாக அவர் மகா குருநாதர் சித்தர்கள் வராங்கன்னு அர்த்தம், சரிங்களா? இது வந்து ஒரு அற்புதமான சூட்சம முறை நம்ம குருநாதர் சித்தர்களோட முறையில். இது போன்ற மகா குருநாதர் கேளக்கிய சித்தர் வந்து தரிசனம் கொடுக்குறார், சரிங்களா? இவர் பல்வேறு ரூபத்தில் வந்து நம்ம மக்களுக்கு வந்து தரிசனம் கொடுக்குறார், சரிங்களா? இது வந்து அற்புதம், சரிங்களா? அவர் நடத்துறது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் எங்களுக்கு தரிசனம் கொடுக்கல அப்படின்ற மன வருத்தத்தோடு இருந்திருக்கார். நிச்சயமாக எல்லாத்துக்குமே வந்திருக்கார் வந்திருக்காரு நாம் அது உணரலை, அதுதான் உண்மை, சரிங்களா? நம்ம கோரிக்கையை வந்து அவர்கிட்ட வச்சுட்டோம், நிறைவேறல ஆடா அப்படின்ற அந்த கஷ்டத்தை விட்டுருங்க, சரிங்களா? மகாகுருநாதர் கண்டிப்பாக உங்களோட கோரிக்கையை கேட்டிருப்பார், உறுதியாக கேட்டிருப்பார், சரிங்களா? உங்களோட வழிபாடு முறையும் ஏற்றிருப்பார். அதுக்குண்டான பலன்களை நிச்சயமாக தருவார். இந்த நம்பிக்கையை தயவு செய்து இழக்காதீங்க, சரிங்களா? மகாகுருநாதர் வந்து நம்மளை நிச்சயமாக வாட்ச் பண்ணிக்கிட்டு நம்ம செய்கிற பூஜை முறைகள் கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன், அந்த விளக்கு ரூபத்திலேயாவது வந்திருப்பார், சரிங்களா? நம்ம விளக்கேற்றி தியானம் பண்ணுறோம் இல்லையா, அந்த ரூபத்திலேயாவது நிச்சயமாக வந்திருப்பார், சரிங்களா? நம்மளுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் கொஞ்சம் டைம் ஆகலாம், சரிங்களா? ஒரு மாதம் கூட ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம், இல்லை ஒரு வருஷம் கூட ஆகலாம். நிச்சயமாக உங்களுக்கு அந்த காரியம் நிறைவேறும், சரிங்களா?
இதில் இந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடைஞ்சே தீரும். நீங்கள் கேட்டது உறுதியாக வெற்றி அடையும். சரிங்களா? இந்த மாதிரி ரூபங்களையும் மகாகுருநாதர் கேளக்கியர் சித்தர் நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்ம வாசன திரவியாகவும் வருவார், பட்டாம்பூச்சியாகவும் வருவார், வன் ரூபத்திலையும் வருவார். சரிங்களா? பைரவ ரூபத்திலையும் நிச்சயமாக சொல்கிற வருவார். சரிங்களா? அது போன்ற நம்ம உறவினர்கள் மாதிரி வருவாங்க. மிகப்பெரிய ஒரு ஆட்கள், யா எந்த அதிசயத்தை வேணாலும் அவர் நடத்தலாம். சரிங்களா? ஆனால் இந்த அதிசயங்கள் எல்லாம் மகாகுருநாதர் கேளக்கியர் சித்தர் தான் உங்களுக்கு முன்னாடி வழிநடத்துறான்றது இது உறுதியான உறுதி. சரிங்களா? இது நீங்கள் நிச்சயம் நம்புங்க. நீங்கள் நம்ம மகாகுருநாதரோட பாதத்தில் திருவடைஞ்சு அந்த திருவடியில் சரணடைஞ்சதுனால நிச்சயமாக நம்மளோட கோரிக்கை அனைத்தும் அவர் ஏற்றுக்கிட்டார். ஓகேங்களா? இந்த நம்பிக்கையோட மறுபடியும் இந்த பூஜையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க, நிறுத்தாதீங்க. சரிங்களா? நான் நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன், எனக்கு இது போதும் அப்படின்னு நிறுத்தாதீங்க. கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களோட கோரிக்கைகள் குறைகள் வந்து உங்களுக்கு விரைவில் மகாகுருநாதர் கேளக்கியர் சித்தர் நடத்தி கொடுப்பாரு. சரிங்களா? இது போன்ற ரூபங்களையும் மக்களுக்கு காட்சி தரான்றது இது அற்புதம், உண்மை நிகழ்வுகள், உண்மை நடந்த நிகழ்வுகள். சரிங்களா? இந்த ஒரு அற்புதமான பதிவு. உங்களுக்கு இது போன்ற அனுபவங்கள் நடந்திருக்கா செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் மகாகுருநாதர் கேளக்கியர் சித்தர் வழிபாடு பண்ண அனைவருக்குமே இந்த தரிசனத்தை கொடுத்துருப்பார். நான் சொன்னது போல் இந்த மாதிரி தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக கிடைச்சிருக்கும். அப்போ உங்களோட கோரிக்கை வந்து கோரிக்கையை வந்து அவர் ஏற்றுட்டார்னு அர்த்தம். சரிங்களா? இது ஒரு அற்புதமான பதிவு, பயன்படுத்திக்கோங்க.